பிக் பாஸா நான்லாம் பார்க்க மாட்டேன். பல்லு விளக்குலேருந்து பாத்ரூம் போகிற வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சிட்ருக்காங்க. அதை யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் அதில் இருக்கா, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சைடு கேப்பில் நோட்டீஸ் பண்ணுற நபர் நீங்களாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு சீசன் பிக் பாஸ்லேயும் யார் வராங்க அப்படிங்கிறத சீக்ரெட்டாக வச்சுருந்தாலும் முந்தைய சீசன்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக ஒரு சவுண்டு சரோஜா மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க. லாஸ்ட் டைம் வனிதாக்கா வந்தாங்கல்ல, அந்த மாதிரி. அப்புறம் நல்லா ரேப்பு பாப்புன்னு பாடுற ஒரு பாடகர் இருப்பாங்க. அப்புறம் வந்து நல்லா சமைக்கிறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. சாதுவாக இருக்கிறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. ஒரு ஜிம் மாஸ்டர் மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்க. ஒரு சீரியல் ஆக்டர் இருப்பாங்க. ஒரு மாடல் இருப்பாங்க. காலங்காத்தால குத்து பாட்டு போனதும் நல்லா எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுத்து டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு ஒரு டான்ஸ் மாஸ்டரும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லேயே அவங்க செலக்ட் பண்ணுறங்காட்டி யார் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸை எல்லாருமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு உத்தேச பட்டியல் நம்ம கையிலையும் இருக்குது. அந்த பட்டியலில் யார் யார் இருக்காங்க பார்க்கலாமா? பட்டு பட்டுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி தங்களோட கருத்துக்களை சொல்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தால் தானே அந்த வீடே எல்லாத்தையும் அப்படியே அரண்டு மரண்டு போயிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு போன சீசனில் எப்படி வனிதாக்கா வந்தாங்களோ, இப்போ சவுண்டு சரோஜா மாதிரி ஆறு படத்தில் நடித்த ஐஸ்வர்யா வராங்க. சமூக வலைதளங்களை கூட தன் மேலே யாராவது விமர்சனம் வச்சா அப்படியே ரவுண்டு கட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு அப்படியே கெத்தாக ரகுடாக ரிப்ளை கொடுக்குறவங்க இவங்க. இதே மாதிரி மேல ஒரு ரகுடான கேரக்டர் வேணும்ல, அது மாதிரி ரஞ்சித் வராரு. பாண்டவர் பூமி படத்தில் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்னு அழகாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி பழம் பறிச்சிட்டு இருந்தவங்கள அவங்க குடும்பத்திலேயே வந்து ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி ஜெயிலுக்கு போனவர். அந்த கேரக்டரில் நடித்த ரஞ்சித் அவர் கூட இந்த முறை பிக் பாஸ்ல வரதா சொல்கிறாங்க. பாடகர் கேட்டகரியில் காற்று மேலே காற்று கீழேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிட்டு இருக்காருல்ல அனிஷ் பால் டப்பா, அவர் பார்ட்டிசிபேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஆங்கர்ஸில் ஒருத்தங்க, அது ஜோடியாக வந்த தீபக் டிடியில் தீபக் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண இருக்கிறாங்க. தென்றல்லேருந்து இப்போ ரீசெண்டாக வந்து தமிழும் சரஸ்வதியும் நாடகம் வரைக்கும் அவர் நடிச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, சீரியல் நடிகரை நிறைய பேர் அப்படி இந்த தடவை களமிறக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியலில் ஹீரோவாக நடித்த அருண், அப்புறம் பாக்கியலட்சுமி நாடகத்தில் எழில் கேரக்டரில் நடித்த விஜே விஷால், சார்பட்டா பரம்பரை Santhosh Pratap, Vijay T V anchor Jacqueline, Thendral வந்து என்னை தொடும் சீரியல் நடிகை பவித்ரா ஜனனி, காதலிச்சு கல்யாணம் பண்ணி கைவிட்டு சர்ச்சைக்கு ஆளாகி ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்த அர்ணவ். அப்புறம் என்னப்பா எப்போ பாரு பிக் பாஸை வந்து நீ வெளியிருந்தே நிகழ்ச்சியை ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா நடிகை, அவங்களோட ஹஸ்பண்ட் ரவீந்தரையும் இந்த தடவை உள்ளே இழுத்துருக்காங்க. அப்புறம் நிறைய மாடல் ஷாலின் சோயா, அதுக்கப்புறம் தர்ஷா குப்தா, அன்ஷிதா, சுனிதா கோகோ இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஈவன் சீரியல் நடிகை சச்சனா, அதாவது மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதியோட மகளாக நடித்தாங்கல்ல, அவங்க கூட இதில் இருக்காங்களாம். ஆங்கர்ஸில் இன்னொருத்தவங்களும் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க கோலமாவு கோகிலால நயன்தாராவோட சிஸ்டராக நடித்தாங்கல்ல ஜாக்லின், அவங்க கூட இதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த உத்தேச பட்டியலில் யார் யாரெல்லாம் உள்ளே வருவாங்க, நீங்கள் இந்த சீசனை எப்படி எதிர்பார்க்குறீங்க? அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு கமல் மாதிரி அவங்களுக்கு மாற்றா விஜய் சேதுபதி வேறு வந்திருக்காரு. இந்த எக்ஸ்பெக்டேஷனை அவர் வந்து பூர்த்தி செய்வாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படியும் அடுத்த மூணு மாதத்துக்கு சோசியல் மீடியாவில் பிக் பாஸ் சர்ச்சை தான் களைக்கட்ட போகுது. ஆள் ஆளுக்கு ஒரு ஆர்மியை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு சொல்லி ஆரம்பிக்க போகிறாங்க. வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு செம்ம ஜாலியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.